Mahanadi serial next promo இந்த மாதிரி என்ன ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்மளுடைய விஜய் வந்து காவேரியோட அம்மா அவங்க தங்கியிருக்க வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே நம்ம யமுனா மட்டும்தான் இருக்காங்க. உடனே விஜய் வந்து, என்ன யமுனா நீ மட்டும் இங்கே இருக்க, வீட்டில் இருக்க எல்லாரும் எங்கே போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அவங்க எல்லாரும் குமரன் மாமா ஷூட்டிங் வந்து நடிக்க போயிருக்காரு, அதுக்காக போயிருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி நான் அப்புறம் வரேன்றாங்க. என்ன விஷயம் மாமா, எதாக இருந்தாலும் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. உன்கிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். இங்கே பார், நான் உன்னுடைய அப்பா ஸ்தானத்தில் இருந்து நான் கேட்டுட்டு இருக்கேன். காவேரி இப்படி நடந்துக்கிறானா, அதுக்கு காரணம் என்னன்றது எனக்கு தெரியல, அது எனக்கு தெரிஞ்சே ஆகணும், அதுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் உன்னால் கொடுக்க முடியுமான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. உடனே யமுனா, நீங்கள் காவேரி அக்கா மேலே இந்த அளவுக்கு அன்பா பாசமாக இருக்கீங்க, உங்க அன்பு பாசத்துக்கு தகுதியானவ அவ கிடையாது, அதை எப்படி நான் உங்ககிட்ட சொல்லி புரிய வைக்க போறேன்றது எனக்கும் தெரியலன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாங்க. உடனே நம்மளுடைய யமுனா வந்து, இல்ல மாமா எனக்கு எதுவும் தெரியாதுன்னு சொல்றாங்க. உடனே விஜய் வந்து, நீ என்கிட்ட எதையும் மறைக்காத, நீ ஒரு பையனை வந்து காதலிக்கிறதாவும் அந்த பையனை வந்து நீ கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு உன் அக்கா கிட்ட சத்தியம் வாங்கின விஷயம் எல்லாமே எனக்கு தெரியும்னு சொல்றாங்க. அப்ப எல்லா விஷயமும் சொல்லிட்டாளா இவ? இதை கேட்டு இவர் எப்படி இவ்வளோ கூலா இருக்காங்க, அப்ப மொத்த விஷயமும் இவ சொல்லியிருக்க மாட்டாளோன்னு சொல்லிட்டு யமுனா சந்தேகப்படுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.